Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி Bachelor Recipe என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான அரிசி பருப்பு கீரை சாதம் தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். அரிசி பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் அதை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கடுகு, ஜீரகம், கீரை, வெங்காயம், தக்காளி, மிளகாய் வத்தல், பச்சை மிளகா, மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி, நெய், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது செய்யுங்க. இப்போ மிளகா வத்தல் சேர்த்துடலாம். நான் 4 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை நல்லா அந்த வெங்காயத்தை அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு பெரிய தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துடலாம். அரிசி பருப்பு வந்து நான் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அரை கப்பு அரிசி அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 3.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. வேறு என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதை வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதில் வந்து கீரை இதில் சேர்த்துடலாம். ஒரு கட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டு பெரிய கட்டு கீரை கட்டு அதை இதில் சேர்த்துடலாம். நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சு செய்யும் போது தான் இது நல்லா சாப்பாடு நல்லா குழஞ்சி நல்லா வரும். இப்போ அந்த கீரையெல்லாம் அதில் அப்படியே நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை வந்து அதை இது பண்ணுங்கள். இப்போ அந்த கீரையெல்லாம் ஃபுல்லாக அந்த சேர்த்து இதை நல்லா வதங்கிடணும். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் இதுவாகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துடலாம். காரத்துக்கு இது மட்டும்தான் சேர்க்குறோம், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அதை அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் தண்ணி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5 கப்பு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப்பு அரிசி அரை கப்பு துவரம் பருப்புக்கு 5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அரிசி பருப்பு இதில் சேர்த்துடலாம். ஊற வச்ச அரிசி பருப்பு நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். அரிசி பருப்பு இதில் சேர்த்துடலாம். இப்போ அதில் சேர்த்துட்டு இப்போ அதில் தண்ணி ஊற்றி இதில் சேர்த்து இதை கலந்து விட்டுடலாம். நீங்கள் வந்து ஒரு கப்பு அரை கப்பு அரிசி அரை கப்பு துவரம்பருப்பு அப்படி எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு 3.5 கப்பு இதில் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே இதை கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு இதில் உப்பு சேர்த்துருங்க.
இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு இது வெயிட் போட்டு ஒரு 3லேருந்து ஒரு 4 விசிலு வச்சு இறக்கினோம்னா ஒரு அருமையான ஒரு அரிசி பருப்பு கீரை சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா குழைய நமக்கு நல்லா சூப்பரான ஒரு இது வெரைட்டி ரைஸ் கிடைக்கும். இப்போ இதில் மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அருமையான ஒரு இது ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே இதே மாதிரி தண்ணி ஊற்றி இதே அளவில் தண்ணி ஊற்றி செஞ்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த இது வந்து ஒன் பார்ட் இது அரிசி பருப்பு கீரை சாதம். இதே குக்கர்லேயே நம்ம டைரெக்டாக அப்படியே செஞ்சிடலாம். இப்போ இதில் நெய் சேர்த்துடலாம். இப்போ இதில் நெய் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு அரிசி பருப்பு கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். Bye bye.